வணக்கங்க. அமுதமுகில் சமையலை இன்னைக்கு என்ன வீடியோனா சுண்டக்காய் குழம்பு. வெறும் சுண்டக்காய் வெங்காயம் மட்டும் வச்சு தக்காளி வச்சு நம்ம செய்ய போகிறோம். செமையாக இருக்குங்க அந்த குழம்பு. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும். எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காயில் இப்படி உப்பு கலந்த தண்ணியில் எடுத்து வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி அப்படி எடுத்து வச்சுருங்க. சுண்டைக்காய் நசுக்கி இதில் சேர்க்க போகிறோம். நம்ம எப்போ குழம்பு வைக்க சேர்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வச்சுட்டு விதைகள்லாம் வெளியே போக வேண்டாம். இப்படி நசுக்கிங்க. குழம்புக்கு நைஸாக வெட்டின தக்காளி ரெண்டு, வெங்காயத்தை அப்படி நல்லா உரிச்சிட்டு முழுசு முழுசாக அரிஞ்சிக்குங்க. அப்படி நடுவில் அப்படி முழுசாக அரிஞ்சிக்கணும். குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ஓகே, கடாய் வச்சு ஆயில் ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் சின்ன சீரகம் பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்ப்போம். வெந்தயம் சீரகம் பொரிஞ்சதுக்கு பிறகு கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு கொஞ்சம். இப்போ நம்ம சுண்டைக்காயை சேர்ப்போம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உப்பு தண்ணியில் அரைஞ்சி போட்டுக்கிட்டிங்கன்னா அப்போயே நம்ம பறித்து அரிஞ்சது மாதிரி இருக்கும். ஆனால் கருத்து போயிடும். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா சுண்டைக்காய் வெள்ளையாக வர அளவுக்கு வதக்கிக்கணும். சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்க, வெள்ளை நிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வதங்கிருச்சுங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சுங்க.
இப்போ வதங்கிருச்சு. இப்போ குழம்ப சேர்த்து அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடிட்டு தேங்காய் கொஞ்சம் அப்புறம் விடுவோம். இப்போ தேங்காயை சேர்த்துக்குவோம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் அதோட சேர்த்து கொதி வந்தோடனே இறக்க வேண்டியது. பாருங்க, நம்ம சுண்டக்காய் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், நான் இறக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். செம்மையாக நம்ம சுண்டக்காய் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் இந்த வீடியோ பாருங்கள். நன்றிங்க.